உங்களுக்கு கேரளத்திலே ஸ்தலம் வேணுமா? அதுவும் ஒரு சென்ட்டுக்கு 23,000 ரூபாய்க்கு இடத்த பாருங்க. வீடு நம்ம ரப்பர் மட்டும் 1000 ரப்பர் மரம், கிணறு இருக்குது, எல்லாமே இருக்குங்க. வீடு மட்டும் ஒரு 850 ஸ்கொயர் ஃபீட்டில் பாருங்கள். கிராம்புல இருந்து தென்னையில இருந்து எல்லாமே இருக்குது. 1000 ரப்பர் மரம் நிற்கிங்க. வாங்க வீட்டுக்குள்ளே பாருங்கள், சுற்றி பாருங்கள் எவ்வளோ இடம் இருக்குன்னு பாருங்கள். தார் ரோடு ஃப்ரண்டேஜ், தார் ரோட்டு மேலே வந்துடும். தோட்டத்தை பாருங்கங்க எப்படி இருக்குது பாருங்க. ரப்பர் மரம் எல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. தோட்டம் ஃபுல்லுமே மலை அடிவாரத்தில். நீங்கள் ரம்டா மரம்லாம் போட்டீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. அதுவும் பாக்கு 600, ரப்பர் மரம் மட்டுமே 1000 மரம் நிற்கிங்க பாருங்க. இன்கமும் நல்லா வரும். பலா மரத்தெல்லாம் பாருங்க எப்படி காய்ச்சி கிடக்குன்னு, அழகாக இருக்கும். சூப்பரான மரம் எல்லாமே நிறைந்த இடங்க. பலாப்பழம் கீழே விழுந்து கிடக்கா? பலாப்பழம் பழுத்துருக்குமா அண்ணாச்சி? பலாப்பழம் எல்லாமே இருக்குது. வியூ பாயிண்ட்லாம் பாருங்கள். நம்ம இடத்த சுற்றி ஃபுல்லுமே மலை தான். அதனால் வந்துருங்க, கால் பண்ணிவிட்டு வாங்க. உள்ள ஃபார்ம் லேண்டுலாம் போட சூப்பராக இருக்கும். ரெசார்ட்டு கட்டினாலும் ஜம்முன்னு இருக்குங்க. மாளிகை மாதிரி இடங்க. இந்த இடத்து பக்கத்தில் ஒரு சென்ட்டு 23,000 ரூபாய்க்கு இடம், ஒரு ஏக்கர் 23 லட்ச ரூபாய்க்கு இடம் தந்தால் யார் தாங்க எடுக்க முடியா? வியூ பாயிண்ட்டை பாருங்கள். அங்கே தூரத்தில் பாருங்கள் எவ்வளோ விலங்குகள்லாம் நிற்கும். நம்ம இடத்துல இருந்து ஒரு ரசிச்சுக்கிட்டு இருந்தோம்னா மானு அந்த மாதிரி ஜம்முன்னு இருக்குங்க. இது எங்கன்னா நம்ம கேரளா ஆரியங்காவு பாலருவி. பாலருவினாலே பெரிய வாட்டர் ஃபால்ஸ். அந்த வாட்டர் ஃபால்ஸ் பக்கத்தில் நம்ம கரெக்டாக கொல்லம் ஹைவேலேருந்து 5 கிலோமீட்டர் வந்தோம்னா போதும். தமிழ்நாட்டில் இருக்கவங்கலாம் இப்படி இடத்துல வந்து ஒரு மாளிகை மாதிரி பாருங்கள். இங்கேருந்து பார்க்க லுக்கு எப்படி இருக்கு பாருங்க. வீடு நல்லா ஜம்முன்னு சும்மா சின்ன ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதோட இப்படி இடத்துல எடுத்து ஒரு ஏக்கர் 23 லட்ச ரூபாய் 8 ஏக்கர் இடமா இருக்குங்க. இப்படி இடத்துல எடுத்து ஃபார்ம் ஹவுஸ் கட்டினீங்கன்னா தரமாக இருக்குங்க. அது ரோடு பேஸு எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. அது ஸ்ட்ரீட் லைட்லேருந்து எல்லாமே இருக்குது. சேஃப்டியான இடங்க. அதுவும் நம்ம ரப்பர் மரம் எல்லாமே இருக்குது நம்ம தோட்டத்தை. அதனால் விட்டா கிடைக்காது, சீக்கிரம் வந்துடுங்க.